அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த மரத்தை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து ஒரு ஆலமரம். இந்த ஆலமரத்தில் எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். அதாவது இந்த ஆலமரம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த உள்ள ஒரு பனைமரம் இருக்குது பாருங்கள். இந்த பனைமரம் வந்து குட்டையாக இருக்கும்போது இந்த ஆலமரம் வந்து விதை விழுந்து முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்போவுமே இந்த பனைமரங்களில் விழுகக்கூடிய ஆலமர விதை, அரச மர விதை, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்தையே அழிச்சிரும். ஆனால் இந்த பனைமரம் மட்டும் பாருங்கள், இந்த மரத்தை வந்து அழிக்கிறதுக்கு இந்த ஆலமரம் வந்து முயற்சி பண்ணியிருக்கு. நிறைய இலை, தழை, மரம் அந்த இதெல்லாம் பாருங்கள், அங்கனக்குள்ளே இருக்குது பாருங்கள். ஆனால் அதையும் தாண்டி இந்த பனைமரம் வந்து ரொம்ப உயரமாக வளர்ந்துருக்கு. இது உண்மையிலேயே கொஞ்சம் அதிசயமான மரம் தான். இவ்வளோ இது இந்த மரம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்க எப்படி இருக்குன்னாக்கும், இந்த அரச மரத்துக்கு நடுவில் தான் இந்த பனைமரம் இருக்குது. அதை சுற்றியும் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த பனை மரத்தை வந்து சுற்றியும் அதோட விழுதுகளை இறக்கி அப்படியே அந்த பனை மரத்தை சுற்றி மூடிருச்சு. பாருங்கள், பனைமரம் வந்து நடுவில் சிக்கியிருக்கு. ஆனால் அதை சுற்றிலும் பார்த்திங்கன்னா இந்த ஆலமரம் தன்னோட விழுதுகளை இறக்கி அப்படியே மூடிருச்சு. நடுவில் இப்போ பனைமரம் இருக்குது. உண்மையிலேயே இது கொஞ்சம் அதிசயமான மரம் தான். இந்த மரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், சிவகங்கை மாவட்டம் புதூர், எஸ் புதூர் அப்படின்ற ஊரில் யூனியன் ஆஃபீஸ்க்கு பின்னாடி இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா பாருங்கள். நன்றி நண்பர்களே.